ஒரு சூப்பர் ஸ்டார் வீட்ல இருக்கிற அவங்களுடைய மகனுக்கு கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மகனுடைய மருமகள் கோர்ட்ல போய் இந்த விஷயத்த சொல்லி தனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு தன்னுடைய 5 வருஷ திருமண வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. யாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க? கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாரோட சகோதரர் ராகவேந்திரா ராஜ்குமாருடைய இளைய மகன் தான் யுவா ராஜ்குமார். அவருக்கு ஆல்ரெடி ஸ்ரீதேவி அப்படின்றவங்க கூட 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமுமே ஆகிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே 7 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. யுவா ராஜ்குமார் அவரோட நடிச்ச சக நடிகையோட தான் இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு அப்படின்ற உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே ஒரு ஹோட்டல்ல இவங்க தங்கியிருந்த விவரமுமே எனக்கு தெரிய வந்தது. அந்த ஹோட்டலுக்கு நான் சீக்கிரமா போன உடனே இவங்க ரெண்டு பேரையுமே நான் கையும் களவுமா பிடிச்சேன்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Academy and International CBSE Fingerprint School, Kovai.